வணக்கம் நண்பர்களே, welcome to Excel with AR YouTube சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம என்ன ஃபங்க்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இஃப் ஃபங்க்ஷனை பற்றி க்ளீனாக தெரிஞ்சுக்க போகிறோம். இஃப் ஃபங்க்ஷன்றது எக்ஸலில் ரொம்ப முக்கியமான மற்றும் ஒரு அடிப்படை ஃபங்க்ஷனில் ஒன்று. இதில் நீங்கள் கண்டிஷன்ஸை வச்சு எப்படி ஆன்சர் எடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், if ஃபங்க்ஷன்னா என்ன? இஃப் ஃபங்க்ஷனை நீங்கள் ஒரு டெசிஷன் மேக்கிங் டூலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கண்டிஷன் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்கும். தப்பாக இருந்தால் நீங்கள் என்ன அதுக்கு ஃபால்ஸ் கண்டிஷன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஒரு சின்டெக்ஸை பார்க்கலாம். இஃப் லாஜிக்கில் மொத்தம் 3 சின்டெக்ஸ் கேட்கும். ஒன்று வந்து லாஜிக்கல் டெஸ்ட், இஃப்னு போட்டோடனே 3 சின்டெக்ஸ் கொடுக்கும். ஒன்று லாஜிக்கல் டெஸ்ட், இன்னொன்று வேல்யூ if true, இன்னொன்று வேல்யூ if false. லாஜிக்கில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க சொல்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸோட பாஸ் இப்போ எப்படி மென்ஷன் பண்ணலான்னா, ஏன்ற ஸ்டூடெண்ட்டோட மார்க்கை வச்சுட்டு நம்ம ஒரு கண்டிஷன் வச்சுக்கணும். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டூடெண்ட் 1 அவரோட மார்க் வந்து 50. ஸோ நான் இப்போ if function use பண்ணி logical test 50 greater than or equal to 35ன்னா அவர் வந்து பாஸ், இல்லைன்னா அவர் வந்து ஃபெயில். ஸோ இவர் பாஸ். சரி, இப்போ இவர் 34 எடுத்தால் ஃபெயில். ஸோ இந்த மாதிரி நானே அதுக்கு கண்டிஷன் கொடுத்து நானே வந்து அதுக்கு ஃபால்ஸ் கண்டிஷன் கொடுத்து ரிசல்ட் எடுத்துக்கணும். நான் ஒவ்வொருத்துக்கும் வந்து பார்த்து பார்த்து பாஸ் ஃபெயில் பாஸ் ஃபெயில் போட முடியாதுல்ல. கண்டிஷன் அப்ளை பண்ணி அடிச்சிட்டேன்னா எனக்கு அந்த 50 பேர் இப்போ என் கிளாஸில் இருக்காங்கன்னா 50 பேரோட பாஸ், எத்தனை பேர் பாஸ் எத்தனை பேர் ஃபெயில்னு எனக்கு அந்த ரிசல்ட்டு எனக்கு டிசிஷனை கொடுத்துரும். ஸோ அதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஒரு வேல்யூ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மெட்டீரியல்ஸில் இருக்காங்க யாருன்னா, இல்லை ஸ்டோரில் இல்லை பர்ச்சேஸ் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட ஸ்டாக் கம்மியாக இருக்கா ஹையாக இருக்கா, அவங்க ஒரு சேஃப்டி ஸ்டாக் வச்சுப்பாங்க. ஒரு 300ன்னு வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 300க்கு கீழே ஸ்டாக் போச்சுன்னா லோ ஸ்டாக்னு அதை ஹைலைட் பண்ணணும். 300 ஸ்டாக் மேலே இருந்ததுன்னா அது ஹை ஸ்டாக், இல்லை சாரி ஒரு 10,000 ஸ்டாக் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. 300 is lower limit, 10,000 is upper limit. So 10,000 மேலே போச்சுன்னா அது வந்து ஹை ஸ்டாக், 3,000 கீழே வந்ததுன்னா அது வந்து லோ ஸ்டாக். எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது 1 2 3 அப்படின்னு இருக்குது. ஒரு 3 பார்ட்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று வந்து 350 இருக்குது, இன்னொன்று 200 தான் இருக்குது, இன்னொன்று 15,000 இருக்குது. இப்போ இவங்க 300 மினிமம் 300 மெயின்டைன் பண்ணணும், மேக்ஸிமம் 10,000 மெயின்டைன் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், இதெல்லாம் வந்து நோ இஷ்யூ தானே. ஸோ ஓகே, இது வந்து லோ, இது வந்து ஹை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ இது if condition போட்டிங்கன்னா இதை ரொம்ப சுலபமாக ஒரே கண்டிஷனை பாஸ் ஃபெயிலுன்ற மாதிரி கொண்டு வரலாம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணணும். இன்னொன்று ஊதிய எடுப்புகள். ஊதிய எடுப்புகள்னு வச்சிங்கன்னா இப்போ ஒரு சேல்ரி இருக்குது, அவர் வந்து அவரோட கிராஸ் 50,000, அவர் ஓட்டியெல்லாம் பார்த்து 80,000 வாங்குறாருன்னா அப்போ அது கிராஸை விட அவர் அதிகமாக வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற டிசிஷன் எடுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு எக்ஸாம்பிளை சொல்லித்தரேன் if condition. இப்போது ஒரு எம்ப்ளாயி இருக்கார், வெங்கட் அப்படின்ற ஒருத்தரும் சுப்பிரமணியன்ற ஒருத்தரும் 2 பேர் இருக்காங்க. அவங்க சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களோட டார்கெட் வந்து மந்த்லி 1 lakh fix பண்ணிடுறாங்க. சுப்பிரமணியம் 1 lakh fix பண்ணிடுறாங்க, 2 பேரும் ஒரே டீம். ஆனால் வெங்கட் வந்து 1,20,000 அச்சீவ் பண்ணி எடுத்துகிட்டு வராரு. சுப்பிரமணி 90,000 தான் அச்சீவ் பண்ணுறாரு. அவர் கொடுத்துருக்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண. ஸோ இப்போ இஃப் கண்டிஷனை போட்டு இவர் போனஸ்க்கு எலிஜிபிளாக, போனஸ்னால் அந்த குறிப்பிட்ட டார்கெட்டோட அதிகமாக செஞ்சுருந்தால் அவருக்கு போனஸ் இருக்குது, கம்மியாக செஞ்சிருந்தால் இல்லை, அவ்வளோதான் மேட்டர். ஸோ if கண்டிஷனை போடுறேன். ஸோ டி வந்து greater than or equal to இது இருந்தால் அவர் வந்து எலிஜிபிள், இல்லைன்னா not eligible. So இப்போ பார்த்தீங்கன்னா வெங்கட்க்கு வந்து எலிஜிபிள்னு வந்துருச்சு. ஏன்னா அவர் குறிப்பிட்ட 1 lakh விட அதிகமாக 20,000 பண்ணியிருக்கிறதால அவருக்கு போனஸ் எலிஜிபிள். இவர் வந்து கொடுத்த டார்கெட்டே பண்ணல, அதனால் not eligible. So இது மாதிரி தான் இஃப் கண்டிஷனை யூஸ் பண்ணணும். நம்மளே ஒரு கண்டிஷனை கொடுத்து அந்த கண்டிஷனுக்கான டிசிஷன் மேக்கிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ரூல்ஸுக்கு படி அது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது அன்கண்டிஷனை பற்றி பார்ப்போம். What is uncondition? அன்கண்டிஷன்றது மல்டிபிள் கண்டிஷனை செக் பண்ணுறதுன்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். அதனால் அதுதான் ட்ரூ. இப்போது நான் ஒரு 4 கண்டிஷன் கொடுக்குறேன், 4மே கரெக்டுன்னா தான் அது ட்ரூன்னு காட்டும். இதில் ஏதாச்சும் ஒன்று ஒரு கண்டிஷன், இப்போ நான் 4 கண்டிஷன் ஃபிக்ஸ் பண்ணுறேன், இல்லை 2 கண்டிஷன் ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், 2 கண்டிஷனுமே நான் கொடுத்த கண்டிஷனுக்கு மேட்ச் ஆச்சுன்னா தான் எனக்கு ட்ரூன்னு ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ 2 கண்டிஷனில் 1 பாஸ் 1 ஃபெயில் அப்படின்னாலுமே எனக்கு ஃபெயில்னு தான் காட்டும், சாரி ஃபால்ஸ்ன்னு தான் காட்டும். இல்லை 1 ஃபெயில் 1 பாஸ்னாலுமே எனக்கு ஃபால்ஸ்ன்னு தான் காட்டும். அண்டோட சின்டெக்ஸ் வந்து கண்டிஷன்ஸ் தான், கண்டிஷன் 1 கண்டிஷன் 2 அப்படின்னு தான் போயிட்டே இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நான் இங்கே ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணுறேன். என்னென்னா, ப்ரொமோஷனுக்கு ஒரு கம்பெனியில் அதே வெங்கட் சுப்பிரமணி 2 பேர் இருக்காங்க. வெங்கட்டோட ஏஜ் வந்து 35 வயசு, சுப்பிரமணியோட வயசு வந்து 28 வயசு. இப்போ வெங்கட் வந்து 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கார், சுப்பிரமணி வந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரொமோஷன் வந்து ஏஜ் வந்து 30 அபோவ் இருக்கணும், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 5 இயர்ஸ் இருக்கணும், 5 இயர்ஸ்க்கு மேலே 5 இயர்ஸ் அபோவ், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த 2 கண்டிஷன் இருந்தால் அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலாம். ஃபஸ்ட் அண்டு போட்டுக்கிறேன் 35, இது வந்து greater than or equal to 30 இருக்கணும். ஏன்னா 30 ஏஜஸ்க்கு மேலே தானே இருக்கணும். நெக்ஸ்ட்டு அதே தான் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் greater than or equal to 5 இது இருந்தால் ட்ரூன்னு வந்துடும். இப்போ இது இல்லைன்னா ஃபால்ஸ்னு வந்துடும். ஸோ இப்போ யாருக்கு எலிஜிபிள்? வெங்கட்டுக்கு தான் எலிஜிபிள். ஏன்னா வெங்கட் வயசுலேயும் கம்பெனி கொடுத்த கண்டிஷனுக்கு அதிகமாக இருக்கார், அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் கம்பெனியோட பாலிசிப்படி அதிகமாக இருக்கார். ஸோ இந்த மாதிரி 2 கண்டிஷனும் மீட் ஆச்சுன்னா தான். இப்போ இங்கே பாருங்களேன், இப்போ நான் இங்கே இவருக்கு வந்து 38ன்னு கொடுக்குறேன், அப்பயும் ஃபால்ஸ் தான் காட்டும். இங்கே நான் 5ன்னு கொடுத்தா தான். ஸோ நான் மல்டிபிள் கண்டிஷன் நம்ம கம்பெனியில் இருக்கும். இவருக்கு இந்த ஏஜ் இருக்கணும், இவர் நம்ம கம்பெனியில் இத்தனை வருஷம் இருக்கணும், இவருக்கு இவ்வளோ சேலரி இருக்கணும், இவருக்கு இவ்வளோ வயசு இருக்கணும், அப்போ தான் அந்த மேனேஜர் ரோல் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குன்னா 1 2 3 4 4 கண்டிஷனும் மீட் பண்ணியிருக்கணும். இதில் ஒரு கண்டிஷன் ஃபெயில்னாலும் அவர் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த and condition. So and condition எதுக்குன்னு புரிஞ்சிருக்கும். மல்டிபிள் கண்டிஷன் கொடுத்து ஒரு வேல்யூ ரிசல்ட் எடுக்கிறது தான் அன்கண்டிஷன். எல்லா கொடுக்குற எல்லா கண்டிஷன்லேயுமே ஓகேன்னா தான் அவர் ஓகே ட்ரூ. நாலு ஃபங்க்ஷன் நாலு கண்டிஷன் கொடுத்துட்டு அதில் ஒன்று தான் ஓகே, இல்லை 3 நாளும் அவரு ஃபால்ஸ், அவரு ரிஜெக்டட் தான். ஸோ அடுத்தது ஆர் கண்டிஷனை பற்றி பார்க்க போகிறோம். சாரி ஃபஸ்ட் நம்ம அந்த இஃப் அன்கண்டிஷன்லேயே எதுக்குன்னா எலிஜிபிலிட்டி செக் சொன்னோமா, அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் செக், அப்புறம் வேலிடேஷன்ஸ், அதுவும் மல்டி லெவல் வேலிடேஷன்ஸ், அதுக்கெல்லாம் தான் அந்த அன்கண்டிஷன் யூஸ் பண்ணுவோம். இப்போ ஆர் கண்டிஷனுக்கு போகலாம். ஆர் ஃபங்க்ஷனை பற்றி ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கணுன்னா அட்லீஸ்ட் ஒன் கண்டிஷன் செக் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏதாச்சும் ஒரு கண்டிஷன் ஓகேனாலுமே அது ட்ரூன்னு வந்துடும். எல்லாமே தப்புன்னா மட்டும்தான் அது தப்புன்னு காட்டும். இப்போ நான் 2 கண்டிஷன் கொடுக்குறேன், 2 கண்டிஷன்லேயுமே அது ராங் அப்படின்னா ராங்குன்னு வந்துடும். எய்தர் ஒரு கண்டிஷன் பாஸ் ஆனாலுமே அது பாஸ்ன்னு வந்துடும். இப்போ நம்ம அண்டில் என்ன 4 கண்டிஷனுமே இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து கொடுக்குற எல்லா கண்டிஷனுமே இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து ட்ரூ கட்டும். ஆனால் இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தாலே ட்ரூ கட்டிடும். அதுதான் ஆர் ஃபங்க்ஷன். ஸோ இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா அட்மிஷன் எலிஜிபிலிட்டிக்கு. இப்போது மேக்ஸ் சயின்ஸ் அப்படின்னு 2 சப்ஜெக்ட் வச்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒன்றுத்தில் 60 மேலே எடுத்திருந்தால் அவனுக்கு இந்த சீட்டு கொடுத்துடலாம், அவ்வளோதான். அவன் மேக்ஸ்லையும் எடுத்துக்கணும் சயின்ஸ்லையும் எடுத்துக்கணும் அப்படி கிடையாது. ஏதாச்சும் ஒன்றுத்தில் இருந்தாலுமே அவனுக்கு சீட்டு கொடுத்துரு அப்படின்னு. இல்லை போனஸ் க்ரைட்டீரியா கொடுக்கும்போது எய்தர் இப்போ அவர் வந்து ரெண்டு டீமுக்கு மேனேஜர், ஆனால் சேல்ஸில் எக்ஸ்ட்ராடினரியாக பர்ஃபார்ம் பண்ணிட்டார், குவாலிட்டியில் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணலை, சேல்ஸில் தான் பண்ணிட்டார்ல, போனஸ் கொடுத்துரு. அது மாதிரி இப்போ அதே மாதிரி டிஸ்கவுண்ட் 5000த்துக்கு மேலே செலவு செஞ்சுருக்கணும், இல்லைனா அவர் விஐபி மெம்பர் இல்லை பிளாட்டினம் கார்டு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏதாச்சும் ஒன்று இருந்தாலுமே அவருக்கு டிஸ்கவுண்ட் எலிஜிபிள் கொடுத்துரு அப்படின்றத பற்றி தான் அந்த ஆர் ஃபங்க்ஷன். இப்போ இங்கே பாருங்களேன், இப்போ இது ஒரு மெயின்டெனன்ஸ் டீமுக்காக ஒரு செக்லிஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். மிஷின் 1 வந்து இதோட ரிசல்ட் வந்து 80 தான் லிமிட், இதுக்கு வந்து 50 தான் லிமிட். இப்போ இங்கே பாருங்கள், என்னோடய ஆயில் வந்து 50க்கு மேலே இருக்கக்கூடாது, 80 தாண்டியும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ சாரி, 50 தாண்டி இருக்கக்கூடாது, 50க்கு கீழே இருக்கக்கூடாது, 80 தாண்டி இருக்கக்கூடாது. டெம்பரேச்சர் வந்து 80க்கு மேலே போகக்கூடாது, ஆயிலோட லெவல் வந்து 50க்கு குறையக்கூடாது. ஸோ இப்போ இங்கே பாருங்கள், ஆர் ஃபங்க்ஷன் போடுறேன். ஸோ 80யை தாண்டக்கூடாது, இப்போ கண்டிஷன் கொடுத்துறேன்னா. நெக்ஸ்ட்டு இது வந்து 50யை தாண்டக்கூடாது. ஸோ இது வந்து 80யை தாண்டக்கூடாது, இது வந்து 50க்கு குறையக்கூடாது. இப்படி போட்டால் எனக்கு ட்ரூ வந்துடும். ஏன்னா நல்லா பாருங்கள், இதில் நான் ரெண்டு கண்டிஷன் தான் கொடுத்துருந்தேன். இது 50க்கு குறையக்கூடாது, இது 80 தாண்டக்கூடாது, இது ரெண்டுமே மீட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே பாருங்கள், 50 போட்டேன்னா ஸோ இப்போ நான் ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்கும்போது என்னோடய மிஷின் 1 வந்து 80 டிகிரி செல்சியஸை தாண்டிடுச்சு. ஸோ உடனே நான் மெயின்டெனன்ஸ் பண்ணி ஆகணும். Yes, correct. அதே மாதிரி இங்கே பாருங்கள், அதே மாதிரி இங்கே பாருங்கள், லெவல் 50ஓட ஆயில் லெவலை விட கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கு நான் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இது 50 லெவல் குறையலை, டெம்பரேச்சரும் கரெக்டாக இருக்குது. ஸோ இங்கே எனக்கு ஃபால்ஸ் காட்டிடுச்சு. இப்போது 30க்கு ஆயில் வந்துடுறோன்னே, ஸோ இது மட்டும்தான் எனக்கு ப்ராப்ளம், இது எனக்கு ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலுமே எனக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு சொல்லி அலர்ட் கொடுக்குது பாருங்கள். ஏதாவது எய்தர் ஒன் கண்டிஷனாலுமே எனக்கு அலர்ட் கொடுக்குது பாருங்கள். அப்படி இல்லையா, இங்கே எனக்கு 81 டிகிரி செல்சியஸ் போயிருச்சு அப்படின்னாலே எனக்கு ட்ரூ காட்டிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ அதுக்குமே இந்த கண்டிஷன்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ எனக்கு எய்தர் ஒன்று செல்சியஸ் அதிகமானாலும் எனக்கு ட்ரூ காட்டிடும். இதோ பாருங்கள், செல்சியஸ் அதிகமானாலும் ட்ரூ காட்டிடும், இல்லையா ஆயில் லெவல் கம்மியாச்சுனாலும் ட்ரூ காட்டிடும், இல்லைனா தான் எனக்கு அது மெயின்டெனன்ஸ் போகக்கூடாதுன்னு. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த if condition, and condition and or condition, இந்த மூணுத்தையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்.